ஆஜான போடுமம்மா மருமம்மா காவலில. மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு நாலு திசைக்கும் வாழக்கூடிய மேல் மலையனூர் அங்காள ஈஸ்வரி அம்மையார் வந்துட்டாங்க. வராங்க பார். எம்மா எம்மா யாண்டி தேவி அம்மா தேவி அம்மா அம்மா தேவி அம்மா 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 அருளாடா அங்க முத்த அங்கு முத்த. அம்மா அம்மா கஞ்சோலியா கப்பரையா கஞ்சோலியா கப்பரையா கை நறிந்த மான் மருமா. எம்மா நீ சித்தாங்கி காரியம்மா காரியம்மா அம்மா அந்த சிவனாருட பாரியால பாரியால. ஆமா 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 தங்கினாலா தாயே நூறு தங்கினாலா தாயே நூறு தரித்தாலம்மா மலையே நூறு. அந்த மலையே நூறு எல்லையில அம்மா எல்லையில அம்மா உனக்கு மெல்லாந்த பார்வினையா தாயே பார்வினையா. ஆமா ஆமா அம்மா அங்கமல்லா லிங்கமம்மா அங்கமல்லா லிங்கமம்மா வாரமல்லா யகலிங்கம். அம்மா அந்த யாகலிங்கம் பூண்ட வேலை தாயே பூண்ட வேலை. அம்மா அம்மாயாண்டியே பத்தினியே பத்தினியே. அம்மா உனக்கு தண்ணி வந்தா ரொம்ப அதுமா அம்மா தண்ணி வந்தா ரொம்ப அதுமா உன் தாய நூறி எரிக்கர. அம்மா உனக்கு மழை பேஞ்சா ரொம்ப அதுமா ரொம்ப அதுமா. அம்மா அந்த மழைய நூறியே எரிக்கர தாயே எரிக்கர.
ஏம்மா அந்த ஏரிக்கு மேலாண்ட மேலாண்ட அம்மா அந்த ஈசாந்த முளையில அம்மா முளையில அம்மா அந்த ஈசாந்த மூளையில அம்மா மூளையில அம்மா அந்த பேரிச்ச மரத்தடிய மரத்தடிய ஆமா பேரிச்ச மரத்தடிய அம்மா மரத்தடிய போட்டாலாம் ஆஜனத்தை ஆஜனத்தை ஆமா ஆஜனம் போடுவோம்மா மருவம்மா காவேரியில. அப்படி இருக்கும் போது மலையனூர் எல்லையில மெல்லாத பார்வினையா உன்ன என்னென்ன ஊர்ல இருக்கிறாங்க அம்மா? அம்மா அந்த தஞ்சாவூர் திருச்சி மதுரை கோவலம் கோயம்புத்தூர், தஞ்சாவூர் திருச்சி மதுரை கோவலம் கோயம்புத்தூர், நாகூர் நாகப்பட்டினம்மா ஓ அங்காளம்மா சீர்காழி சிதம்பரம் தாம்மா. அம்மா சேப்பட்டி சிந்தாதிரிப்பேட்டை நரியாங்காடி நுங்கம் பஜார், அம்மா சேப்பட்டி சிந்தாதிரிப்பேட்டை நரியாங்காடி நுங்கம் பக்கம் ஜாம்பஜார் லைட் ஹவுஸுமா.
பச்சை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, உங்களுடைய அன்புனால பேர் ஆதரவுனால அம்மா டாக்டர் அவார்டு வாங்கிட்டு வந்து அம்மனுடைய பாதத்தில் வச்சுட்டோம். இதுக்கெல்லாம் காரணமே உங்களுடைய அன்பு மட்டும்தான் செல்ல பிள்ளைங்களா. நம்ம சரஸ்வதி வந்து சில வீடியோங்களை பார்த்துருப்பீங்க. நம்ம சரஸ்வதி நம்ம மகேஸ்வரி அம்மாவையும். அப்போ என்ன விஷயம்னாக்கா, நம்ம கோயிலுக்கு வந்து இப்போ அம்மனுக்கு கருமாரி அம்மனுக்கு வந்து டொனேஷன் கொடுத்துருக்குறாங்க. அம்மாட்ட வேண்டிட்டு போய் நல்லது நடந்துச்சு, எங்கள் மூலிமா அன்னதானம் நடக்கணும்னு சொல்லி அரிசி 3 சிப்பமும் அன்னைக்கு நடக்கக்கூடிய தற்காரிங்க எல்லாமே நீங்கள் வாங்கிக்குமான்னு சொல்லி ரூபா கொடுத்துருக்காங்க.
அது கொடுக்க காரணம் என்னன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு ஒரு மனசு வேணும் இல்லையா செல்ல பிள்ளைங்களா? அது மனசார கொடுத்துட்டு போகிறதுக்காக பெங்களூர்லேருந்து வந்திருக்காங்க. எங்கள் அம்மா வீடியோ பேசினா தான் நாங்கள் திருப்தியாக ஊருக்கு போக முடியும், இல்லைன்னா நாங்கள் திருப்தியாக ஊருக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன அதிசயம் நடந்துச்சுன்னு முதல்ல எங்கள் செல்லத்தை சொல்ல சொல்கிறேன். பையன்
எங்கள் பையன் செகண்ட் கிளாஸில் பாஸ் ஆகிருக்கிறான். பாஸ் ஆக மாட்டான்னு நினச்சிட்டு இருந்தோம். 100% நம்பிக்கை இல்லை, அவனுக்கே நம்பிக்கை இல்லை. ஆனால் இப்போ அவனே நம்புறான். அம்மா கிட்ட போயிட்டு வந்தால் நான் பாஸ் ஆனேன்னு சொல்கிறான். கத்தி கத்தி சொல்கிறான் எல்லாருக்கும். அம்மா கிட்ட போயிட்டு வந்தேன், எனக்கு அம்மா கிட்ட வந்ததுலேருந்து ரொம்ப நல்லாயிருக்கு. யாரும் அம்மா தப்பாக பேசாதீங்க, அம்மா நல்லா தான் இருப்பாங்க.
அம்மாட்ட வந்து போனதுலேருந்து எனக்கு வேலையும் பர்மனெண்ட் பண்ணி கொடுத்துக்குறாங்க பேங்க்கில். இப்போ பர்மனெண்ட்டாக ஒரே இடத்துல செய்கிறேன்.
வேலை செய்யணும்.
ரொம்ப சந்தோஷம். பாப்பாவுக்கு என்னென்னா ஆல்ரெடி என் பசங்களுக்காக தான்மா அவங்க, ஏன்னா எப்போ பாரு அவன் ஃபெயில் ஆகிடுறாம்மான்னு சொல்லிட்டு வந்தாலும் நீ வேணால் பாருமா அம்மா, இது அரசு தேர்வு, இது எப்படிம்மா எனக்கு பயமாக இருக்குன்னு வந்து அழுதுச்சு. நீ ஆள் டிக்கெட்டு அம்மாவுடைய பாதத்தில் வச்சுட்டு போம்மா அப்படின்னு சொல்லி நம்ம குத்து அம்மா மேலே வைக்க சொன்னேன். இன்றைக்கி எல்லா சப்ஜெக்ட்டும் வந்து பாஸ் பண்ணி, அதாவது செகண்ட் மார்க் எடுக்கிற அளவுக்கு அந்த அம்பாள் வந்து வழி பண்ணியிருக்காங்கனாக்கா ரொம்ப சந்தோஷமா.
ஃபர்ஸ்ட் இயர்ஸு அட்மிஷன் ஆயிடுச்சு.
அப்புறம் அம்மா வந்து பேங்க் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அது நிரந்தரம் ஆகணும் வந்து அம்மனிடம் வந்து வேண்டுகோள் வச்சாங்க. இதெல்லாம் நடக்கவே அவங்களால முடிஞ்சதில் அதுக்கு மீறி ஒரு படியை வந்து செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி நம்ம சரஸ்வதி மகேஸ்வரி எல்லாருமே வாழ்த்துங்க. அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த
இன்னும் எங்களால் முடிஞ்சது நாங்கள் செய்வோம்,
சரிம்மா.
உயிர் இருக்க வரைக்கும் செய்வோம்.
செய்வோம்.
ஐயோ சரிம்மா.
எங்கள் ஜீவன் முடிகிற வரைக்கும் இருக்கும். நாங்கள் வருவோம் போவோம்.
அப்புறம் செல்ல பிள்ளைங்களை இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். வருகிற செவ்வாய்க்கிழமை 28ஆம் தேதி சென்னைக்கு வர பூஜைக்காக அழைப்பு கொடுத்துருக்காங்க. சென்னைக்கு வர அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் ஐயா கோயிலுடைய தரிசனமும் பார்த்துட்டு வரலான்னு வரோம். அடுத்தது செல்ல பிள்ளைங்களா புதன் வியாழன் அம்மனுடைய இங்கே கருமாரி அம்மனுடைய கும்பாபிஷேகம் எல்லாருமே வந்து கலந்துக்குங்க.
பொடி பொடி பொடி.
புடிப்பா.
அம்மம்மா சேர்ந்தது ஒரு ட்ரிபிள் கனிமா. இந்த ஊர்லலாம் இந்த அம்மா இருக்கிறாங்க. அங்க மல்லா அம்மா லிங்கம் அம்மா அம்மா வாரே மல்லா ஆயாகலிங்கம் ஆயாகலிங்கம் பூண்ட வேலை ஆயா மாயாண்டி ஊரான் இல்லை
துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கமில்லா கண்விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி. துன்பமில்லாத நிலையே சக்தி, தூக்கம் இல்லா கண்விழிப்பே சக்தி, அன்பு கனிந்த கனிவே சக்தி, ஆண்மை நிறைந்த நிறைவே சக்தி. இன்ப முதிர்ந்த முதிர்வே சக்தி, எண்ணத்தில் நிற்கும் நெறியே சக்தி, முன்பு நிற்கின்ற தொழிலே சக்தி, முக்தி நிலையில் முடிவே சக்தி. கெடுக்கும் துணிவே சக்தி, சொல்லில் விளங்கும் சுடரே சக்தி. சொம்ப கெடுக்கும் துணிவே சக்தி, சொல்லில் விளங்கும் சுடரே சக்தி, வீழ்பழங்கல்லில் சுவையே சக்தி, தெய்வத்தை எண்ணும் நினைவே சக்தி, சாம்பலை பூசி மலை மீசை வாழும் சங்கரன் அன்பு தழலே சக்தி. வாழ்வு பெருக்கும் மதியே சக்தி, மாநிலம் காக்கும் வலியே சக்தி, தாழ்வு தடுக்கும் சதிரே சக்தி, சஞ்சலம் நீக்கும் தவமே சக்தி. விழிவு தடுக்கும் விரலே சக்தி, விண்ணை அளக்கும் விரிவே சக்தி, ஊழ்வினை நீக்கும் உயர்வே சக்தி, உள்ள ஒளிரும் விளக்கே சக்தி. உள்ள ஒளிரும் விளக்கே சக்தி. உள்ள ஒளிரும் விளக்கே சக்தி.